வரலாற்றின் மிகப்பெரிய போனஸ் தொகை ஸ்ரீலங்கா இன்சூரன்ஸ் லைஃப்.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப
வணக்கம் கொலம்போ.
ஸோ இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்ச ரொம்ப ஃபேமஸான ஒரு பாட்டு தான் பாட போகிறோம். ஸோ எல்லாரும் சேர்ந்து பாடலாமா?
டெஃபினெட்லி இந்த பாட்டு தெரியும், தளபதியோட பாட்டு.
ஏதும் கண்களுக்கு தெரிவ.
அந்த பாட்டு பாடுறோமா?
இல்லைன்னு நினைக்கிறேன்.
இல்லையா? Super, thank you. இல்ல, ரெண்டு பேருக்கு ஒரு காம்படிஷன் சேர்ந்து பாடுவோம்.
அது வந்து நம்ம சார் வந்ததுக்கு அப்புறமா சேர்ந்து பாடலாம்.
காம்படிஷன் போயிட்டு இருந்துச்சு, அதனால இப்போ பாட்டை தூக்கிட்டாங்க. பரவாயில்ல, நல்லதுதான்.
Thank you, Chris. Thank you, Reshma.
Vijay Antony sir is in the house. A warm welcome to Colombo, sir.
படித்தவர் முதல் பாமரர் வரை அனைவரையும் கவர்ந்திழுக்கும் ஒரே மொழி இசை. அந்த இசையை பட்டி தொட்டி காடு மேடு என காற்று புக முடிந்த இடமெல்லாம் பரவிடத் தெரிந்த இசை வித்வான் இவர். சாதாரணமாய், தாராளமாய், திறமையாய், தத்துவமாய் பேசி இவர் பேச்சை கேட்டவர் அத்தனை உள்ளங்களையும் தன்வசப்படுத்தி ஒரு காந்த இசைக்காரன் இவர். செல்ஃப் மேட் இசையுலகின் ஒரே ஓஜி கிங், வைப் மன்னன், the one and only Vijay Antony. Vijay Antony அவர்களை இலங்கை மண் அன்போடு வரவேற்கின்றது.
Mr. Vijay Antony perform for us. நீங்க எல்லாரும் காத்துக்கிட்டு இருப்பீங்க. Please get back.
So உங்களை பார்க்கறதுக்காக ஏராளமான மக்கள், இலங்கை மக்கள், உங்களுடைய இசையால் லயிக்கப்பட்ட மக்கள் இங்க வந்திருக்காங்க. உங்களை நாங்கள் இங்க மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம்.
Thank you. வணக்கம் இலங்கை, எப்படி இருக்கீங்க? Thank you so much, thank you. உங்க அன்புக்கும் உங்க ஆதரவுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. உங்க முன்னாடி நிற்கிறதுக்கு, உங்க கூட பேசுறதுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
சார், எப்படி இலங்கை பிடிச்சிருக்கா?
ரொம்ப ரொம்ப ரொம்ப.
இலங்கை மக்கள்
I love you Ilangai, thank you so much. I love you all, thank you, thank you,
உங்களுடைய ஒவ்வொரு பாடலுக்கும் ஒவ்வொரு ரசிகர்கள், ஏன்னா இங்க இருக்கக்கூடிய வானொலிகளா இருக்கலாம், தொலைக்காட்சிகளா இருக்கலாம், உங்களுடைய பாடல்களை நாங்கள் தினந்தோறும் கேட்டுட்டே வரோம்.
thank you, thank you,
எவ்வளவு ரொம்ப பெருமையா இருக்கு உங்களுடைய நான் நேரடியா இப்படி நிக்கிறேன்றது.
thank you, thank you.
So நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க? இவ்வளவு பேர் வந்திருக்காங்க. உங்களுடைய நிகழ்ச்சி செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி நடக்க இருக்கு.
ரொம்ப நல்லா இருக்கு. ஆரம்பத்துல இருந்தே நிறைய இலங்கை கலைஞர்கள் என் கூட ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒரு சின்ன தாமரை லிங்கராஜ், தினேஷ் கனகரத்னம், இப்போ பாடுறவர், நிறைய பேர்.
நிச்சயமா
இப்போ கூட ரீசெண்டாக வெத்தலைன்னு ஒரு சாங் வந்துச்சு இல்லையா, ரவி ராய்ஸ்டன். என்னை அறியாமலே வந்து இலங்கைக்கும் எனக்கு ஒரு பெரிய தொடர்பு இருக்கு. Thank you.
ஆட்டோமேட்டிக்காக ஒரு பாண்ட் அமைஞ்சிருச்சு நம்ம ரெண்டு பேருக்கு நடுவில். ஸோ இத்தனை வருஷம் கழிச்சு, ஆல்மோஸ்ட் 20 வருஷம் கழிச்சு ஃபர்ஸ்ட் டைம் இவ்வளோ பெரிய கான்சர்ட் ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்த சதீஷ் ஜுவல்லரி சதீஷ் சாருக்கு ரொம்ப நன்றி.
நிச்சயமா.
Thank you so much sir உங்களுக்கும்.
எங்களுடைய சதீஷ் ப்ரொடக்ஷன்ஸ் அண்ட் ஆரா என்டர்டைன்மெண்ட் வழங்கக்கூடிய சதீஷ் ஜுவல்லரியின் Vijay Antony live in concert September மாதம் 7ஆம் தேதி சுகததாச உள்ளரங்கில் நடக்க இருக்கு.
அங்கே நம்ம எல்லாம் டான்ஸ் பண்ணுறோம், வைப் பண்ணுறோம் 7th அன்னைக்கு.
உங்க பேரை சொல்லி டிக்கெட்டை ரிலீஸ் பண்ணி 3 நாள்ல 50% டிக்கெட் வித்து முடிச்சிருச்சு சார்.
சரி, ஓ So I'm happy happy. நீங்களாம் வரீங்களா அங்கே?
இன்னைக்கு உங்க கூட செல்ஃபி எடுக்கிறதுக்கு கூட நிறைய பேர் தயாரா இருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கோம்.
Sure.
30,000 ticket VVIP ticket வந்து வாங்குறவங்களுக்கு நிச்சயமா வந்து உங்க கூட செல்ஃபி எடுக்கிறதுக்கான வாய்ப்பு நாங்க கொடுத்துருக்கோம்.
Oh oh okay okay ஃபைன்.
சார், உங்களுடைய பேசியாச்சு,
இல்லை, அவங்க கூட பேசணும்.
நிச்சயமா நீங்க அவங்க கூட பேசணும். இப்ப
ஸோ மைக், இன்னொரு மைக் இருந்தால் நீ யார்ட்டையாவது தரலாம் க்ரௌடில்.
யாரு?
நீங்கள் பேசுறீங்களா?
Hi sir, love you so much.
எப்படி hi, எப்படி இருக்கீங்க? Thank you so much.
செம்மையா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
Thank you thank you.
எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன், ரொம்ப நல்லா பண்றோம்.
Thank you thank you. என் மியூசிக்கில் எந்த சாங் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
உங்க சாங்ஸ் எல்லாமே பிடிக்கும், ரொம்ப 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 பிடிக்கும்.
எல்லாம் பிடிக்கும்.
அதுலயும் மச்சக்கண்ணி.
அந்த மச்சக்கண்ணி கொம்மா.
யா,
Thank you. நம்ம லைவ் கான்சர்ட்ல கடைசியா எந்த பாட்டு பாடலாம்? லாஸ்ட் சாங் எந்த பாட்டு? லாஸ்ட் நம்ம கான்சர்ட்ல செப்டம்பர் 7 அன்னைக்கு லாஸ்ட் எந்த சாங் பாடலாம்? கடைசி பாட்டு
மச்சக்கண்ணி கட்டாயம்.
மச்சக்கண்ணியா?
யா யா யா.
ஓகே. ஃபர்ஸ்ட் என்ன பாட்டு பாடலாம்? ஃபர்ஸ்ட் சாங் என்ன பாட்டு பாடலாம்?
மஸ்காரா மஸ்காரா
ஃபர்ஸ்ட் சாங்கே மஸ்காராவா? சரி, நீங்களாம் சேர்ந்து பாடுறீங்களா ஏதாவது ஒரு பாட்டு? இங்கே பாடலாமா?
தாராளமா சார்.
எந்த சாங் பாடலாம்? ஆத்திச்சூடி பாடலாமா? சரி, ஒருத்தர் ஆத்திச்சூடி கேட்டாங்க. ரொம்ப ரெண்டே லைன் பாடினா போதும், ஓகேவா? நான் பாடுறேன், நீங்க திருப்பி பாடுங்க. ஆத்திச்சு ஆத்திச்சு இது யூஏ ஜாத்திச்சூடி. ஆத்திச்சு இது ஆத்திச்சு இது நியூ ஏஜ் ஆத்திச்சூடி. குழானால குளிச்சு குடி, கந்தனால கசக்கி கட்டி, அரசியல் விரும்பும் மகனே ஒப்புற உருளி. சனி நீராடி ஊக்கமதை கைவிடு, நன்றி மறவே இளமைகள் நீ கெடுப்பது ஒளி கடுவது மற. Thank you. Attitude வேதனவாத. If you want to grind around attitude, tell me now. Tamil பேசும் மக்களுக்கு வணக்கம் சொல்லி move around. Thank you. Thank you. Thank you.
டைலாமோ டைலாமோ,
ஒரே குழப்பமா.
உசுமலரசே உசுமலரசே, மக்கையாளா மக்கையாளா. அதை விட இன்னொரு ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று இருக்கு. லே கிலக்குன லே கிலக்குன லே கிலக்குன லே. சார், இதுக்கெல்லாம் வந்து அகராதியை தேடி பார்த்தேன் சார், எங்கேயுமே அர்த்தம் கிடைக்கல.
சரி, வர செப்டம்பர் 7 அன்னைக்கு அகராதி சொல்லப்படும். அகராதி வைப்புனா என்ன, இதுக்கெல்லாம் அர்த்தம் என்ன அப்படின்றது அங்கே நம்ம காட்டுறோம், டான்ஸ் ஆடுறோம்.
அது அன்னைக்கு அங்க காட்டுறோம்
கூட்டத்துக்குள்ள வர நீங்க பத்திரமா அனுப்பி வைக்கிறீங்க, ஓகேவா?
நிச்சயமா sir.
Thank you, thank you so much.
இவ்வளவு ஹாப்பியா இருக்கு சார். இவ்வளவு பெரிய ஒரு க்ரௌட் எதிர்பார்த்தீங்களா? இலங்கை மண்ணுடைய மக்களுடைய அன்பு
இல்ல, இதுவே கான்சர்ட் மாதிரி இருக்குங்க எனக்கு. எதிர்பார்க்கல, ஏதோ மால்ல சின்ன ஓப்பனிங் இருக்கும்னு நினைச்சேன், பார்த்தா இதுவே கான்சர்ட் மாதிரி இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு.
நிச்சயமா
அப்ப கான்சர்ட் எப்படி இருக்கும்ல?
இதுக்கெல்லாம் வந்து காரணகர்த்தாக்கள் எங்க இருக்காங்க? சதீஷ் ப்ரொடக்ஷன், அதே மாதிரி ஆரா என்டர்டைன்மெண்ட், ஆனந்தனா இருக்காங்க, இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க.
ஆமா, thank you.
அவங்களுடைய ஏற்பாடு அவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கு.
யா, ஆமா, சரி, கண்டிப்பா கண்டிப்பா.
இதுவே அப்படின்னா செப்டம்பர் 7ஆம் தேதி பெரிய அளவு. ஸோ எங்களுக்காக இன்னொரு பர்ஃபார்மன்ஸ்.
யாரு? நானா?
ஆமா, எஸ்.
நானா? என்ன பாட்டு பாடுறது? என்ன சாங் வேணும்? மேரே பியா, மேரே பியா. எல்லாம் பாடலாமா? பன்னாரஸ் பட்டு கட்டி மல்லிப்பு கொண்ட வச்சு சிங்கப்பூர் சீமாட்டி அவ முந்தான பூவை கட்டி என் உயிர் புட்டு கிச்சு. ஏய் மேரே பியா, மேரே பியா பியா ஹோ மேரே பியா, மேரே பியா பியா ஹோ மேரே பியா, மேரே பியா பியா ஹோ மேரே பியா. Thank you, thank you, thank you, thank you, thank you all. September 7th meet பண்ணலாம். Thank you, thank you so much. Thank you, thank you, thank you.
We can do the promo launch with you on stage, sir. Promo launch பண்ணிடலாமா?
Vibe வந்தாச்சா ப்ரோ? வைப் எங்க?
Thank you, thank you, thank you so much, thank you.
Sir இப்பவே கிளம்ப மாட்டாரு, don't worry. அவரோட
இசைக்கு உணர்வே காரணம், மொழி அல்ல. அந்த வகையில் எதிர்வரும் நடைபெற இருக்கின்ற செப்டம்பர் மாதம் உங்களது நிகழ்ச்சியில் இலங்கை சிங்கள மக்களை சகோதரத்துவத்தை வலியுறுத்தும் வகையில் நீங்கள் சிங்கள மொழியிலான ஏதாவது ஒரு பாடலை சிறிய அளவில் பாட வேண்டும் என்பது.
பெரிய அளவிலே பாடலாம் சார்.
மிக்க நன்றி.
போன ரோமியோ படத்துல இருந்து ஒரு சாங்கு, வெத்தலைன்ற சாங் வந்து சிங்கள பாட்டுலேருந்து எடுத்து நான் வந்து இது பண்ணியிருக்கேன். அந்த சிங்கள வேர்ஷனையும் அப்படி நான் பாட சொல்கிறேன். ஷூர்.
நன்றி சார். இறுதியாக
நீங்கள் பாட்டு எழுதுவீங்களா சார்? நீங்கள் ஒரு பாட்டு எழுதி கொடுங்க, நான் ஃபங்க்ஷனுக்கு பாடுறேன். ஸோ நீங்கள் எழுதுகிற பாட்டு வந்து அந்த ஃபங்க்ஷனில் லைவ் கான்சர்ட்டில் பாடிடலாம்.
வருகிற ஜூலை 24ஆம் தேதி உங்களுடைய பிறந்த நாள்.
Thank you,
so ஸ்ரீலங்கால என்னுடைய முதல் வாழ்த்தா இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
thank you, thank you, thank you so much, thank you, thank you.
Happy birthday. And அதே மாதிரி ஒரு கேள்வி, சவுண்ட் இன்ஜினியராக இருந்தவங்க இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு கம்போசராக மாறி இருக்கீங்க. உங்களுடைய ஜேர்னி பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சார்?
ரொம்ப நான் சொல்லலாமான்னு தெரியல, அடிக்கடி சொல்கிறது தான். எனக்கு எதுவுமே தெரியாது. ஒரு முடிவு மட்டும் பண்ணிட்டேன், இது பண்ணணும்னு சொல்லிட்டு. ஆட்டோமேட்டிக்காக யூனிவர்ஸ் வந்து அதுக்கு தேவையான காரியங்கள்லாம் எனக்கு கொடுத்துட்ருக்கு. உங்கள் லவ் கொடுத்துருக்கு, அன்பு கொடுத்துருக்கு. ஒரு முரட்டு நம்பிக்கை, முரட்டுத்தனமாக வந்து மியூசிக் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டேன். ரொம்ப ஆணித்தனமாக நம்பினேன். ஆக்சுவலாக என்னை விட ஒரு 100 மடங்கு 200 மடங்கு திறமைசாலிகளை நான் கண்ணால் பார்த்துருக்குறேன். அவங்கள்ட்ட இல்லாத ஒரு பெரிய மூட நம்பிக்கை, அதீத நம்பிக்கை என்கிட்ட இருந்துச்சு. ஆக்சுவலாக அந்த நம்பிக்கையை முழுசாக நம்பினன்றதுனால இன்னைக்கு உங்கள் முன்னாடி பேசிகிட்டு இருக்கேன். ஸோ எல்லாருமே நீங்கள் வாழ்க்கையில் எதை முடிவு பண்ணாலும் 1000% நம்பிடுங்க. 100% இல்லை, 1000% நம்பிடுங்க. நீங்கள் என்ன நினச்சாலும் நடக்கும் லைஃப்பில். உங்களுக்கு என்ன ஆசை? உங்களுக்கு
என்னோட வாழ்க்கையில ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு உமனாக வரணும்.
சக்ஸஸ்ஃபுல்னா என்ன?
சக்ஸஸ்ஃபுல் எப்போவுமே சக்ஸஸ் கிடைக்காது, நம்ம அதை தேடி போயிட்டே தான் இருப்போம்.
ஆ சரி, இல்லை சக்ஸஸ்ன்றது ஒன்றுமே இல்லை ஆக்சுவலாக. நீங்கள் இப்போ இருக்கிறீங்களே அதுவே சக்ஸஸ்.
ஆமா, நிச்சயமா.
இன்னைக்கு நீங்கள் இருக்கிறீங்களே அதுதான் சக்ஸஸ்.
ஆமா ஆமா.
அமைதியாக இருக்கணும், எல்லாரு கூடயும் அன்பாக இருக்கணும், அவ்வளோதான் சக்ஸஸ். அது கண்டிப்பாக இருப்பீங்க. அதை நீங்கள் 1000% நம்பிட்டீங்கன்னா அது 100% நடக்கும். சக்ஸஸ்ன்ற சிலர் வந்து ஒரு இத்தனை கோடி சம்பாதிக்கணும், இத்தனை மக்கள்கிட்ட பேர் வாங்கணும், அதை பண்ணணும் இதை பண்ணணும், மெட்டீரியலிஸ்டிக்காக திங்க் பண்ணுறாங்க இல்லையா, அது கூட நடக்கும். அது நீங்கள் நம்புனீங்கன்னா அதுவும் நடக்கும் ஆக்சுவலாக. ஸோ என்ன சக்ஸஸ்ன்னா உங்களுக்கு என்னென்னு டிஃபைன் பண்ணிக்கங்க. அது 1000% நம்புங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும்.
Thank you.
Thank you, thank you.
முதல்ல வந்துட்டு இந்த செருப்பு இல்லாமல் வர்றது நிறைய இன்டர்வியூல நான் பார்த்துருக்கேன்.
சரி சரி.
அது நான் நினைக்கிற ஒரு எனர்ஜி கிடைக்கும்னு.
சரிங்க சார்.
ஒவ்வொரு மண்ணுக்கும் ஒவ்வொரு எனர்ஜி இருக்கும்.
ஆ.
இலங்கையில முத முத செருப்பு இல்லாம கால் எடுத்து வைக்கிற நேரம் உங்க காலுக்கு கிடைச்ச அந்த எனர்ஜி என்ன?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நல்லா இருக்கு, கிரவுண்டடாக இருக்கு.
ஆ.
நம்ம எல்லா மிஷின்ஸுக்கும் ஒரு எர்த்துன்னு ஒன்று கனெக்ட் பண்ணுவாங்க இல்லையா?
கண்டிப்பா.
ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? எல்லா எலக்ட்ரிக்கல் மிஷின்ஸ்க்கும் ஒரு எர்த்து ஒன்று இருக்கும்.
ம்.
சரி, நான் அந்த அளவுக்கு சயின்டிஃபிக்காக யோசிச்சு இந்த செருப்பை ரிமூவ் பண்ணல. என்னமோ ஒரு நாள் தோணுச்சு எனக்கு ஒவ்வொன்றா. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஆப்பிள் ஓனர் இருக்கார் இல்லையா, ஸ்டீவ் ஜாப்ஸ், ஒரே கலரில் தான் ட்ரெஸ் போடுவார். ஒரு ப்ளூ ஜீன்ஸ், ஒரு பிளாக் ஷர்ட் போடுவார்.
கண்டிப்பா.
ஒரு மினிமலிஸ்டிக் லைஃப் லீட் பண்ணணும்னு திங்க் பண்ணேன் ஒரு நாளைக்கு. ஆசையை துன்பத்திற்கு காரணம்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஓ.
ஸோ தேவையில்லாத ஒவ்வொரு பொருட்களையா விட்டுறலாம் அப்படின்னு நினைக்கும் போது ஃபஸ்ட்டு செருப்பு விடணும்னு தோணுச்சு. அதனால தான் அப்படி இருந்தேன். அதுக்கப்புறமா ரொம்ப மனசில் நிறைய அமைதி கிடைச்சிது அப்படின்றதுனால பண்ணுறேன். அதுக்கப்புறம் சயின்டிஃபிக் ரீசன்ஸ் யோசிக்கும் போது கிரவுண்ட் ஆக்குது நிறைய. அதுக்காக நீங்கள் வந்து சாக்கடையிலையோ வெயில்லையோ நடந்து போகணும்னு சொல்ல வரல. வேற எவர் பாசிபிள் நீங்கள் செருப்பு இல்லாமல் நடந்து பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பெரிய ஒரு சேஞ்ச் லைஃப்பில் தெரியும்.
ஒரு ரசிகனாக ஒரு வேண்டுகோள், செருப்பை விட்ட மாதிரி மியூசிக்கை விட்டுறாதீங்க.
இல்லை, பண்ண மாட்டேன், பண்ண மாட்டேன், ஷுவராக பண்ண மாட்டேன்.
நன்றி.
எனக்கு ரெண்டு கேள்வி இருக்கு. முதல் கேள்வி கேட்டாங்க, ரவி ரோஹிஸ்டோட நீங்க பண்ண சாங் வந்து எங்க பெர்ஃபார்மன்ஸ்ல எங்களுக்கு பார்க்க முடியும்னு.
ஆமாம்,
அப்புறம் வந்து சார், மியூசிக் மட்டும் இல்லை, நீங்க வந்து ஹீரோ. இப்போ பர்சனலாக எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
thank you.
உங்களோட ஃபிலிம்ல நிறைய பேர் வந்து இலங்கையில தமிழ் இருக்காங்க, நிறைய டேலண்ட் உள்ளவங்க. அவங்களுக்கும் எனக்கும் சான்ஸ் கிடைக்குமா சார்?
உங்களுக்கு என்ன சான்ஸ் வேணும் கான்சர்ட்ல சொல்லுங்க. டான்ஸ் பண்ணலாமா ரெண்டு பேரும்? கான்சர்ட்ல நீங்கள் நானும் என்ன செய்யலாங்க சொல்லுங்க.
எனக்கு சார் உங்களோட ஃபிலிம்ல ஏதாவது ஒரு சின்ன கேரக்டர் கிடைக்கும்.
கேட்கல கேட்கல, மைக் வச்சு பேசுங்க.
உங்களோட ஃபிலிம்ல ஏதாவது ஒரு சின்ன கேரக்டர் வரணும்னு ஆசை.
ஆக்ட் பண்ணணும் அவ்வளோதானே. 100% மீட் பண்ணுறோம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
Thank you so much sir. Thank you. Thank you and இலங்கை வந்ததுக்கு ரொம்ப நன்றி sir.
Thank you, thank you.
எல்லாருக்குமே நன்றி. සිංහල දෙමළ හැමෝම මේ කොන්සර්ට් එක බලන්න එන්න. Thank you.
நானே வந்து நெக்ஸ்ட் ஃபிலிம்லேருந்து ஆஸ் மச் as possible ஒரு அட்லீஸ்ட் 10-15% நம்ம ஸ்ரீலங்காவில் ஷூட் பண்ணலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக நீங்களாம் ஆக்ட் பண்ண தயாரா? இங்கேயே பண்ணலாம் நம்ம. பெரிய மேடு நிகிலி அவர்களை வாழ்த்துகிறேன்.
Thank you.
இன்னும் நிறைய புக்ஸ் எழுதி அவர் பல சாதனைகள் பண்ணணும்னு ஆசைப்படுறேன்.
அதே நேரத்தில் எல்லா டேலண்ட்ஸையும் கொண்டு வரதுக்கு உங்களுடைய அன்பான அன்பு எங்களுக்கு அன்பாக தேவை நேரடியாக.
Thank you, thank you, thank you. இங்கே மைக் கேட்குறாங்க. இங்கே
அங்க அங்க ஒருத்தருக்கு மைக் கொடுங்க.
நீங்கள் எந்திரிச்சிருங்க, எந்திரிச்சிருங்க. அவருக்கு மைக் கொடுங்க.
அப்புறம் ஃபியூச்சர்ல வந்து விஜய் ஆண்டனி சார் மியூசிக்ல வந்து நம்ம ஸ்ரீலங்கன் ஃபிலிம் ஒன்று ரிலீஸ் ஆகணும்.
ஷூர், நிச்சயமா நிச்சயமா சின்சியராக ட்ரை பண்ணுறேன். நிச்சயமா சின்சியராக try பண்ணுறேன்.
Thank you, thank you sir.
Thank you, thank you.
இதுக்கு முன்னுக்கு எத்தனையோ மியூசிக் டிரெக்டர்ஸ் வந்து இங்கே கான்சர்ட் வச்சிருக்காங்க. But Vijay Antony sir live concert it's very different because உங்களுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் ஒரு நல்ல Relationship இருக்குது sir.
Thank you. Thank you. Thank you, thank you.
2008இல் பந்தயம் மூவியில் சுராங்கனி சாங்கையும் சின்ன மாமியார் சாங்கையும் நீங்கள் ரீமேக் பண்ணியிருந்தீங்க.
Surangani பாட்டு யூஸ் பண்ண. ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதுக்கு வந்து லிரிசிஸ்டாக வந்து நம்ம சிலோன் மனோகரன் சாருக்கு வாய்ப்பு கொடுத்துருந்தீங்க. அதே மாதிரி 2009இல் ஏடிகே அண்ணாக்கு வாய்ப்பு கொடுத்துருந்தீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி 2012இல் நம்ம பொத்துவில் அஸ்மின் அண்ணாவுக்கு வாய்ப்பு கொடுத்துருந்தீங்க அண்ட் வாய்ப்பு கொடுத்துருந்தீங்க.
பொத்துவில் அஸ்மின். ஆமாம் ஆமாம். இராஜ் வீரரத்னேக்கு வாய்ப்பு கொடுத்தேன் ஆக்சுவலாக.
அதே மாதிரி நம்ம மனோஜ் அண்ணாக்கு வாய்ப்பு கொடுத்துருந்தீங்க. இந்த மாதிரி சிலோன் ரவிராஜ் ரீமேக் பண்ணியிருந்தீங்க.
ஆமாம் ஆமாம். இப்போ ரவி ராய்ஸ்டர். ஆமாம்.
இந்த மாதிரி ஸ்ரீலங்கா மற்ற மியூசிக் டிரெக்டரோட கம்பேர் பண்ணும்போது ஸ்ரீலங்கா music and Sri Lanka talents மேலே ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு ஏதாச்சும் ஸ்பெஷல் ரீசன் இருக்கா சார்?
தானா அமையுதுங்க, பூர்வ ஜென்ம பந்தம்.
சார், இன்னொரு
நான் எதுவுமே பிளான் பண்ணல, தானா அமையுது ஆக்சுவலாக.
லாஸ்ட் கொஷின்ஸ், வேற யாராச்சும் இப்போ ரீசெண்டாக ஆஃப்டர் ரவி ராய்ஸ்டர் மியூசிக் அப்புறம் இப்போ யாராச்சும் ஸ்ரீலங்காவில் டேலண்ட்ஸ் நீங்கள் பார்த்து சான்ஸ் கொடுக்குறவங்க இருக்கீங்களா சார்? இந்த ப்ரெஸ் மீட் ரொம்ப யூஸாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இது வரைக்கும் பிளான் பண்ணல, ஆனால் ஆர்கானிக்காக ஒன்று அமையும் எனக்கு தானாவே. திடீர்னு வந்து ஒருத்தன் கனெக்ட் ஆவாங்க, பண்ணிடலாம். நானே வந்து ஆக்சுவலாக ஆஸ் அ ப்ரொடியூசர் பிளான் பண்ணுறேன். ஃப்யூச்சரில் பண்ணுற ஷூட்டிங் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. உங்கள் பிளேஸ் கிளைமேட் நல்லா இருக்குது, கண்டி, நுவரெலியா, நிறைய பிளேஸ் நல்லா இருக்குது. ஸோ நாங்கள் வந்து ஷூட்டிங்னா பாண்டிச்சேரி போயிடுவோம் அடிக்கடி. இப்போ ஒரு 30% பாண்டிச்சேரியும் ஒரு 25% வந்து இங்கேயும் பண்ணலாம் ஃப்யூச்சரில் ஷூட்டிங் அப்படின்னு பிளான் பண்ணுறோம். ஸோ கவர்மெண்ட் கூட பேசி எப்படி பண்ணுறதுன்னு ஆர்கனைஸ் பண்ண ட்ரை பண்ணலாம் கண்டிப்பாக. அதே மாதிரி நல்ல ஆக்டர்ஸ் கூட, இப்போ மியூசிக் பற்றி மட்டும் இல்லை, நல்ல ஆர்டிஸ்ட்டு, நடிகர்கள், நடிகைகள் நிறைய பேர் வந்து நம்ம படங்களில் யூஸ் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக முயற்சி பண்ணலாம் கண்டிப்பாக. Thank you. Hello, thank you, thank you,
Thank you everybody.
thank you,
Sir, ரொம்ப நன்றி இங்க வந்து எங்களோட time spend பண்ணதுக்கு.
thank you, thank you so much.
Thank you so much.
Thank you, thank you,
And we're going to wait.
இலங்கை மண் உங்களுடைய வருகைக்காக காத்து கிடக்கிறது. செப்டம்பர் 7ஆம் தேதி இது மாதிரி நிறைய பேர் வருவீங்கல்ல? எல்லோரும் உங்களுடைய வருகைக்காக காத்திருக்கிறோம்.
thank you,
சூப்பரா பர்ஃபார்ம் பண்றோம், ஆடுறோம், பாடுறோம், கொண்டாடுறோம். இன்றைய நாள் வந்திருக்கக்கூடிய ஊடக ஜாம்பவான்கள், தொலைக்காட்சி, வானொலி, பத்திரிகை, அது மாதிரி சோஷியல் மீடியாஸ், இன்ஃப்ளூயன்ஸ் அத்தனை ஊடக நண்பர்களுக்கும் வந்து நாங்கள் நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். உங்களால் முடிந்தவரை இதை வந்து மக்கள் மத்தியில் கொண்டு சேருங்க.
So September 7th உங்களை பார்க்குறோம் கண்டிப்பா சுகதாசவில். Satish Productions and Ara Entertainment presents Satish Jewelers Vijay Antony live in concert, co-presented by Satish Interiors. Thank you everyone.
thank you, thank you, and thank you so much.
Thank you sir. Thank you so much.
Thank you.
நிகழ்வுக்கு வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும், விஜய் ஆண்டனி சாருடைய ரசிகர்களுக்கும், ஊடக நண்பர்களுக்கும் நாங்கள் இந்த வேளையில நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே மாதிரி செப்டம்பர் 7ஆம் திகதி சுகததாச உள்ளரங்கில் நடக்கக்கூடிய இந்த மாபெரும் நிகழ்வுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கிறோம்.